அன்னைக்கு ராத்திரி ஒரு 2 மணி இருக்கும். நானும் கஷ்டப்பட்டு தூங்க ட்ரை பண்ணேன். என் மூளையும் எனக்கு இது வரைக்கும் நடந்த எல்லா கஷ்டத்தையும் ட்ரமாட்டிக்கான இவெண்ட்ஸையும் மறுபடியும் மறுபடியும் ரீப்ளே பண்ணி போட்டு காட்ட, நானும் மல்லாக்கப்படுத்தி விட்டத்தை பார்த்து தூங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த நேரம் பார்த்து நேராக எனக்கு எக்தாப்பில் பார்த்தா ஒரு பல்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓ சரி, ஒரு வேளை பல்பு ஆஃப் பண்ண மறந்துட்டோனோ அப்படின்னு நினச்சி நான் எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறேன். பார்த்தா ஆனால் சுவிட்சு ஏற்கனவே ஆஃபில் தான் இருக்குது. என்னடா இது, சுவிட்சு ஆஃபில் இருக்குது ஆனால் பல்பு எரியுதுன்னு நானும் பார்த்து ஷாக் ஆகுறேன். ஒரு வேளை நமக்கு இந்த சூப்பர் ஹீரோ மாதிரி கண்ணர்லாம் பவர் ஆயிருச்சோ அப்படின்னு நினச்சி ஷாக் ஆகிட்டேன். வெளியே ஆனால் கதவை திறந்து பார்த்தா எல்லாமே இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியல. சரி, ஒரு வேளை சுவிட்சில் பிரச்சனையோ அப்படின்னு நினச்சிட்டு சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணி பார்க்குறேன். மறுபடியும் ஆன் பண்ணால் பிரைட்டாக இருக்குது, ஆஃப் பண்ணால் கொஞ்சம் டிம்மாக எரியுது, வேறு எந்த சேஞ்சஸுமே இல்லை. சரி, ஒரு வேளை பல்பு போயிருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை பல்பு போட்டால் தானே பிரச்சனை, இப்போ பாரு நான் பச்சை பல்பு போடுறேன்னு வேறு கலர் பல்பு போட்டு செக் பண்ணுறேன். ஆனால் அடுத்த நாள் ராத்திரியும் அந்த பச்சை பல்பும் இதே மாதிரியே தான் பண்ணுது. சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது ஆனால் லைட் எரியுது, சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது ஆனால் லைட் எரியுது. எப்படி சார் இது, என்ன சார் இது, ஒன்றுமே புரியல அப்படின்னு நினச்சி நானும் கூகுளை எடுத்து தேட ஆரம்பிக்கிறேன். தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குதுன்னு. அது என்ன கதை ஏன் கதைங்கிறத தெளிவாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து கிராம்ப்டனோட 0.5 வாட்ஸ் பல்பு. இந்த எல்இடி பல்பு வந்து நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிம்மாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுவே நான் வந்து இப்போ ஸ்விட்சை ஆன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம ஸ்விட்சை ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் எரியறதோட, அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி எரிஞ்சதோட நல்லா பிரைட்டாக எரியிற மாதிரியே இருக்குது. பட் அதே நான் ஸ்விட்சை ஆஃப் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கிற மாதிரியே இருந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக டிம் ஆகிட்டே வருது. பட் இந்த டிம்மான அளவு வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு மேலே அதே லெவலில் ஃபிக்ஸ் ஆகி அதே மாதிரியே டிம்மாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேனா ஃபிலிப்ஸு அப்படிங்கிற அதே பிராண்ட்லேருந்து வந்த ஃபிலிப்ஸோட 0.5 வாட்ஸ் பல்பு. இந்த பல்பும் பார்த்திங்கன்னா நம்ம கிராம்ப்டன் மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து டிம்மாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் சுவிட்சை போடுறேன். ஓகே, இப்போ சுவிட்சை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்டாக எரியுது. இப்போ மறுபடியும் நான் சுவிட்சை ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஆஃப் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஃபஸ்ட்டு பிரைட்டாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டிம் ஆகிட்டே வருது. இதுவுமே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மறுபடியும் இதே டிம் லெவல்லையே அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போகிற பிராண்டு பார்த்தோம்னா ஸ்கையா அப்படிங்கிற பிராண்டு. இந்த பிராண்ட்லேயுமே 0.5 LED light வந்து க்ரீன் கலரில் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஃபஸ்ட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரியே தான் இருக்குது டிம்மாக. இப்போ வந்து நான் ஆன் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது நார்மலாக இருக்கிறதோட பிரைட்டாக இருக்குது. பட் இப்போ நான் அதே மாதிரியே ஆஃப் பண்ணோன்னே மறுபடியும் இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டிம் ஆகிட்டே வருது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இதுவுமே வந்து அந்த டிம் ஆகிற லெவல் வந்து ஸ்டாப் ஆகி அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் இது நடக்குது அப்படின்னு தெரியறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைட்டோட பேசிக்கான டயக்ராம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ லைட்டோட பேசிக் டயக்ராம் எப்படி இருக்கும், எப்படி ஒயரிங் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்புக்கு 2 ஒயர் கொடுக்க முடியும். ஒன்று நியூட்ரு ஒயரு, இன்னொன்று வந்து ஃபேஸ் ஒயர். ஸோ இந்த ஃபேஸ் ஒயரில் தான் வந்து ஸ்விட்சை ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒயர் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னா, நியூட்ரையும் நம்ம EB-லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. இந்த ஃபேஸ் ஒயரும் நம்ம EB-லேருந்து வர ஒயரு. ஸோ அதிலிருந்து ஒயரை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு நடுவில் ஒரு ஸ்விட்சை ஃபிட் பண்ணி அதுலேருந்து ஒயர் எடுத்து லைட்டுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்விட்சை ஆன் பண்ணோம்னா இந்த ஒயர்லேருந்து இந்த ஒயருக்கு கரண்ட் போக முடியும். இந்த ஸ்விட்சை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கரண்ட் வந்து ட்ராவல் ஆகாது, இங்கேயே நின்றுக்கும். ஸோ இந்த கரண்ட் இந்த இடத்துல போகாதனால பல்பு எரியாது. ஸோ இப்படி தான் பேசிக்கான ஒயரிங் இருக்கும். அதே வந்து நம்ம ஆக்சுவலாக நிஜத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. நிஜத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பைப்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கன்சீல்டிங் செவுத்துக்குள்ளே வந்து பைப்லாம் இப்படி இருக்கும். இந்த சுவிட்சு வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒயரிங் எப்படி இருக்கும்னா, நியூட்ரு ஒயரை வந்து டைரெக்டாக எங்கேருந்தாவது கொண்டு வந்து அப்படியே ஜாயின் பண்ணி கொடுத்துருப்பாங்க, எங்கேயுமே கொண்டு போகாமல். அதே வந்து ஃபேஸ் ஒயர் பார்த்தீங்கன்னா இந்த பைப்புக்கு அப்படியே இந்த செவுத்துக்குள்ளேயே அப்படியே இந்த பைப் வழியே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பல்புக்கு பின்னாடி ஆக்சுவலாக இந்த ஒயர் வந்து இப்படி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதே பைப்புக்குள்ளே கொண்டு வந்து அப்படியே சுவிட்சுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே பைப் வழியாகவே மறுபடியும் சுவிட்சிலிருந்து ஒயர் எடுத்துகிட்டு போய் இந்த பல்புக்கு கொடுக்குறதையும் கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஆக்சுவலான ஒயரிங் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து மற்ற வேறு எல்இடி லைட்டுக்கு பல்பு இருந்தாலும் இந்த சிவப்பு ஒயர் இருக்குதுல்ல, அதுலேருந்து ஜாயின் பண்ணி இன்னொரு சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சிலிருந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வேறு ஃபேனு, லைட்டு எல்லாம் மற்ற வேறு என்ன ஐட்டம் ஜாமான் இருந்தாலும் இந்த பைப்புக்குள்ளே இந்த மாதிரி போகும். சில நேரம் 2 பைப்பு கூட இருக்கும். பட் ஆனால் ஒரு பைப்பில் வெறும் ஒரே ஒரு ஒயர் மட்டும் போகாது, ஒரு 2 ஒயராவது கண்டிப்பாக போகிற மாதிரி தான் நம்ம வீட்டில் ஒயரிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை எதுக்கு நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்சாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம எதை குறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணுக்கள் வந்து நம்ம நெகிர்றது தான். அதாவது மின்னணுக்களான எலக்ட்ரான்ஸ் நெகிர்றதை தான் வந்து நம்ம வந்து வந்து மின்சாரம் அப்படிங்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த இடத்துல சுவிட்சில் இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சுவிட்சை ஆன் பண்ணால் எலக்ட்ரான்ஸ் நெகரும், சுவிட்சை ஆஃப் பண்ணால் எலக்ட்ரான்ஸ் போகாது. அதனால தான் எரியுது. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபேஸ்லேருந்து நான் வந்து என்னோட எலக்ட்ரான்ஸ் வந்து போக ஆரம்பிக்கும். இப்படி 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 இப்படின்னு போகும். ஸோ இப்படி போய் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்புக்குள்ளே போகும். ஸோ பல்புக்குள்ளே போய் அந்த இடத்துல வந்து அந்த எல்இடி இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வரையில அந்த எல்இடி க்ளோ ஆகும். ஸோ க்ளோ ஆகி வெளியே வந்து அப்படியே நேராக வந்து அப்படியே நியூட்ருக்கு போயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு எலக்ட்ரான்ஸோட மூமெண்ட் இருக்கும். இந்த எலக்ட்ரானோட மூமெண்ட்டை தான் நம்ம எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறோம். ஸோ இந்த மின்னணுவோட மூமெண்ட்டை தான் நம்ம வந்து மின்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எலக்ட்ரானிக் எனக்கு கரெக்டான தமிழ் பேர் தெரியல, மின்னணு தானா அப்படின்னு. ஏன்னா வந்து நான் கூகுளில் சர்ச் பண்ணதுக்கு எலக்ட்ரான்ஸ்ன்னு சர்ச் பண்ணால் அழகாக வந்து எலக்ட்ரான்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து எனக்கு கூகுள் கொடுத்துச்சு. கீழே பார்த்தா எதிர்மின்னின்னு இருக்குது. ஸோ எனக்கு எதுன்னு எனக்கு சரியாக தெரியல.
ஸோ நான் வந்து இந்த மின்னணு உற்பத்தி பண்ணுற இடம், இந்த மாதிரி ஜென்ரேஷன் ஸ்டேஷன்லாம் சொல்கிறனால நானாக வந்து மின்னணுக்கள் அப்படின்னு அதை சொல்கிறேன். அது கரெக்டானு தெரியல. பட் இப்படி தான் வந்து அந்த எலக்ட்ரானோட மூவ்மெண்ட் இருக்கும். இந்த ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரானை தான் வந்து நம்ம வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எலக்ட்ரிசிட்டியால தான் பல்பு க்ளோ ஆகுது. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எலக்ட்ரான்கள் உள்ள நெகுந்தாதான் நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி ஆகும். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னா எலக்ட்ரான்லாம் இதுக்குள்ளே போகக்கூடாது. இப்போ இங்கே ஏதாவது ஒரு சுவிட்சை நான் ஃபிட் பண்ணி இப்போ நான் இதை ஆஃப் பொசிஷனில் வச்சுட்டேன் அப்படின்னா, இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே எலக்ட்ரான் போகக்கூடாது, கரண்ட் ஆஃப் ஆயிடணும். பட் ஆனால் இந்த இடத்துல என்ன ஆகுது, நான் சுவிட்சை ஆஃப் பண்ணாலும் இந்த லைட் எரியுது. அப்போனா அந்த லைட்டுக்குள்ளே எலக்ட்ரானோட மூவ்மெண்ட் இருக்குதுங்கிறத தான் அது குறிக்குது. எப்படி அந்த இடத்துல எலக்ட்ரானோட மூவ்மெண்ட் இருக்கும், நம்ம தான் சுவிட்சே ஆஃப் பண்ணிட்டோமே, ஃபேஸ்லேருந்து கரண்ட்டே போகலையே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டிக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது என்ன ப்ராப்பர்ட்டினா கெப்பாசிட்டன்ஸ் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டினால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ நம்மளோட ஃபேனு, மோட்ரு, எல்லா வித மோட்ரு இந்த மாதிரி ஐட்டம், ஏதாவது நம்ம ஃபேனும் ஒரு மோட்ரு தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இண்டக்ஷன் மோட்ரு இந்த மாதிரி மோட்டர்லாம் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டர் வந்து அதில் ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி கெப்பாசிட்டர் ஒன்று, இந்த மாதிரி 2 ஒயர் இருக்கும். அப்புறம் வந்து வெள்ளை கலர்லையோ இல்லை சில்வர் கலர்லையோ இந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டர் மாதிரி, அதாவது கெப்பாசிட்டர். ஸோ இதை தான் வந்து ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. நம்ம எலக்ட்ரானிக் பொருட்கள்லையுமே இந்த மாதிரி கெப்பாசிட்டர்லாம் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் சின்ன வயசில் காருக்குள்ள இருக்கிற மோட்டர்லாம் உடச்சிருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரிலாம் ஒன்று ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து தான் கெப்பாசிட்டர். ஸோ இந்த கெப்பாசிட்டர், இந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டருக்குள்ளே என்ன நடக்குதுன்னா அந்த கெப்பாசிட்டன்ஸ் அப்படிங்கிற அந்த எஃபெக்ட் அதை வந்து இந்த இடத்துல நடக்குது. இது ஒன்றுமே இல்லை. இந்த கெப்பாசிட்டரோட எப்படி இந்த கெப்பாசிட்டருக்குள்ளே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு கண்டக்டர் இருக்கும், அப்புறம் இன்னொரு கண்டக்டர் இருக்கும். கண்டக்டர்னா ஒன்றும் இல்லை, மின்சாரத்தை அது வழியாக நம்ம செலுத்தினா அந்த மின்சாரம் வந்து அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுதான் கண்டக்டர்னு சொல்லுவோம். அதே வந்து அந்த 2 கண்டக்டருக்கு நடுவில் ஒரு இன்சுலேட்டரை ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இன்சுலேட்டர். ஸோ இந்த இன்சுலேட்டர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மின்சாரத்தை இது வழியாக நம்மளால அனுப்ப முடியாது. அதாவது நம்ம ரப்பர், பிளாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் துணி ஐட்டம், இதுக்குள்ளெல்லாம் மின்சாரம் வந்து இது வழியாக அதால் மூவ்மெண்ட் ஆகாது. எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த பொருட்களுக்குள்ள மூவ் ஆகாது. அதே வந்து இரும்பு, காப்பரு, அதுக்கப்புறம் பிரான்ஸு, சில்வர், கோல்டு, அதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தால் ட்ராவல் பண்ண முடியும். அது வந்து அனுமதிக்கும் மின்சாரம், அதாவது அந்த எலக்ட்ரான்ஸோட மூவ்மெண்ட் அது அனுமதிக்கிறனால அது வந்து இந்த மாதிரி நிகழும். ஸோ ஒரு கெப்பாசிட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கண்டக்டர் இருக்கும், இன்னொரு கண்டக்டர் இருக்கும். அதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இப்படி ரெண்டு இது இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு
கண்டக்டரோட தான் இருக்கும். இந்த இது வந்து ரெண்டாவது கண்டக்டரோட தான் இருக்கும். அது எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அந்த ரெண்டு கண்டக்டரையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இது கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி துணியோ ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி கவரிங் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலேயும் இந்த சைடில் ஒரு கவரிங் கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒரு கெப்பாசிட்டர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த கெப்பாசிட்டர் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே உள்ளே வருதுல கரண்ட், அதாவது அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே இருக்குதுல்ல, இப்படி எல்லாமே அந்த கெப்பாசிட்டரோட இந்த ஃபர்ஸ்ட் பிளேட்டுக்கோ ஏதோ ஒரு பிளேட்டுக்கு வரும். வந்து என்ன ஆகும், எல்லாமே தேக்கம் அடையும். ஸோ பயங்கரமாக இப்படி எல்லாமே வந்து தேக்கம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நடுவில் நம்ம எலக்ட்ரான்ஸை வந்து அனுமதிக்காத ஒரு பொருள், ஆனால் இன்சுலேட்டரை வச்சு நம்ம தடுத்து வச்சிருக்கோம்ல, அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே எங்கேயுமே போக முடியாமல் இங்கேயே தேக்கம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துல எலக்ட்ரான்ஸ் எல்லாமே ஓவர்ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். ஓவர்ஃப்ளோனா ஒன்றுமே இல்லை, நம்ம எப்படி டம்ளரில் தண்ணியை நம்ம ஒரு டம்ளருக்கு மேலே ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா கீழே சிந்த ஆரம்பிக்குது, அது மாதிரி என்ன ஆகும், நீங்கள் எதுவுமே கனெக்ட் பண்ணலைனாலும் நடுவில் இன்சுலேட்டரே இருந்தாலும், அதாவது எலக்ட்ரிசிட்டி அனுமதிக்காத ஒரு பொருளே இருந்தாலும், இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த இன்னொரு கண்டக்டருக்குள்ளே ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். பஞ்சாக ஒரே அடியாக ஜம்ப் பண்ணாது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஜம்ப் பண்ண ஆரம்பிக்கும். ஜம்ப் பண்ணி இது வழியாக போய் அப்படியே காற்றுல போயிடும், இல்லை எங்கே வேணாலும் போயிடும். ஸோ இதே நான் வந்து வேற ஏதாவது பொருளோட இதை நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன், அதாவது இப்போ நம்ம மோட்டர் இந்த மாதிரியோட கனெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே வருது இல்லை இத்தனை எலக்ட்ரான்ஸு எல்லாமே ஒரு செகண்ட் தேக்கம் அடைஞ்சிட்டு அப்படியே எல்லா எலக்ட்ரானுமே அட் அ டைமில் ஜம்ப் பண்ணும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எலக்ட்ரான்ஸ் போகாமல் அட் அ டைமில் நிறைய எலக்ட்ரான்ஸ் ஜம்ப் பண்ணுறனால அதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அந்த கரண்ட் வந்து நல்லா பயங்கரமாக கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம கெப்பாசிட்டர் ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம எலக்ட்ரீஷியனை கூட்டிகிட்டு வந்தோம்னா ஃபேன் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கெப்பாசிட்டரை வந்து ஒயரை வந்து அப்படி எடுத்து ரெண்டு ஒயரையும் எடுத்து நம்ம சுவிட்ச் பாக்ஸ்குள்ளே சொருகி சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி டச் பண்ணுவாங்க ஒயரை. அது பட்டு அப்படின்னு பட்டுன்னு வெடிச்சிச்சு, அதாவது அந்த ஒயரில் ஸ்பார்க் வந்துச்சு அப்படின்னா அது வந்து கெப்பாசிட்டர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கெப்பாசிட்டர் வீக் ஆயிடுச்சுங்க மாற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணுது அப்படின்னா அந்த கெப்பாசிட்டரில் தேக்கமடைகிற இந்த எலக்ட்ரான்ஸ்லாம் பயங்கரமாக ஜம்ப் பண்ணி, அதாவது அட் அ டைமில் ஜம்ப் பண்ணி போனால் தான் அந்த ஃபேனுக்கு வந்து கரண்ட்டு நல்லா இதாக பவராக கிடைக்கும். அப்போ அந்த ஃபேன் வந்து நல்லா ஸ்பீடாக சுற்றும். ஸோ இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஸ்பீடாக சுற்றணும்னா சில இடத்துல எல்லாம் ரெண்டு கெப்பாசிட்டரை ஜாயின் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான். இப்போ நான் எது கூடயுமே கனெக்ட் பண்ணாமல் சும்மா வச்சுருக்கேன் அப்படின்னா அதே மாதிரியே தேக்கமடையும். என்ன அப்படின்னா டப்புன்னு எல்லா எலக்ட்ரான்ஸும் ஜம்ப் பண்ணி போய் பெரிய ஸ்பார்க்காக ஆகாமல் சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எலக்ட்ரான்ஸ்லாம் ஜம்ப் பண்ணும். ஸோ இதுதான் வந்து கெப்பாசிட்டன்ஸ் அப்படிங்கிற இந்த எஃபெக்ட். அதாவது இந்த எலக்ட்ரான்ஸ் வந்து இன்சுலேட்டரால் இது பண்ணியிருந்தாலும் அது வந்து இந்த மாதிரி மூவ்மெண்ட் ஆகிற இது பேர் தான் கெப்பாசிட்டன்ஸ் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லியிருப்போம். ஸோ இந்த கெப்பாசிட்டன்ஸை வந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெப்பாசிட்டர் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கண்டக்டர் இருக்குது, அதாவது எலக்ட்ரிசிட்டி அனுமதிக்கக்கூடிய ஒரு பொருள், இன்னொரு கண்டக்டர் இருக்குது. ஸோ இதுவும் எலக்ட்ரிசிட்டியை அனுமதிக்கக்கூடிய ஒரு பொருள். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சுலேட்டர் இருக்குது. ஸோ இந்த இன்சுலேட்டர் எலக்ட்ரிசிட்டியை அனுமதிக்காத ஒரு பொருள். அதே மாதிரியே நம்ம இங்கேயும் வருவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் நம்மளுக்கு இந்த இடத்துல வச்சிருக்கிறோம். நம்ம என்ன ஒயர்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம EB-லிருந்து வர ஒயரு. இந்த லைட் ரெட் கலர் தான் நம்ம EB-லிருந்து வர ஒயரு. இந்த சிவப்பு கலர் ஒயரு தான் பார்த்தீங்கன்னா நம்ம பல்புக்கு கொடுத்துருக்கிற ஒயரு. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெப்பாசிட்டரை இதையும் நல்லா பார்த்தீங்கன்னா, எப்படி கெப்பாசிட்டர் இருந்துச்சு? எலக்ட்ரிசிட்டியை அனுமதிக்கக்கூடிய ஒரு பொருள், எலக்ட்ரிசிட்டியை அனுமதிக்கக்கூடிய ரெண்டாவது பொருள், அதுக்கு நடுவில் இன்சுலேட்டர். ஸோ இங்கே என்ன இன்சுலேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயருக்கு ரெண்டுக்கும் மேலே இருக்கிற கோட்டிங் ப்ளஸ் நடுவில் இருக்கிற காற்று, இது எல்லாமே இன்சுலேட்டர். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்சை நம்ம ஆஃப் பொசிஷனில் வச்சுருந்தோம்னாலும் நல்லா பாருங்க, இது ஒரு கெப்பாசிட்டர் மாதிரியே இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருதா? ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல சுவிட்சே கொடுக்கலனாலும் சர்க்கியூட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் நான் ஒயரை சுவிட்சுக்கு பதிலாக ஒரு கெப்பாசிட்டர் வச்சதா கணக்காயிரும். நீங்கள் கெப்பாசிட்டரோட சிம்பிளே பார்த்தீங்கனாலே இப்படி தான் இருக்கும். இப்படி ரெண்டு கோடு இருக்கும், இப்படி இப்படின்னு வரைஞ்சிருப்போம். இதுதான் வந்து எலக்ட்ரிக்கல், நம்ம எலக்ட்ரிசிட்டி டயக்ராம்லலாம் கெப்பாசிட்டருக்கு வந்து இந்த சிம்பிள் தான் இருக்கும். ஸோ இந்த சிம்பிள் என்ன குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஒயருக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கிறத குறிக்குது. ஸோ இந்த இதிலிருந்து இதுக்கு ஜம்ப் ஆகும் அப்படிங்கிறத இது குறிக்குது. ஸோ என்ன ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எலக்ட்ரிசிட்டி வந்து இது வழியாக வருங்களா? உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி இது வழியாக வரும். அதாவது நம்ம லைட் ரெட் கலர் ஒயர் வழியாக எலக்ட்ரிசிட்டி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். இப்படி நம்மளோட EB லைன்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கும். வந்து நேராக இந்த சுவிட்சுக்கு போகும். இந்த சுவிட்சுக்கு போனதுக்கப்புறம் நம்ம சுவிட்சை ஆஃப் பொசிஷனில் வச்சுருப்போமா? சுவிட்சை வந்து நம்ம ஆஃப் பொசிஷனில் வச்சுருப்போம். ஆன் பொசிஷனில் வைக்காம நம்ம ஆஃப் பொசிஷனில் வச்சுருப்போம். அப்போ வச்சிருக்கையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டி இங்கிருந்து இந்த ஒயருக்கு போகாது. இந்த ஒயருக்கு போகாதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலயே தேக்கம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு ஒயர் வருது இல்லைங்களா, அதில் தேக்கம் வந்து நிறைய தேக்கம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தேக்கம் அடைகிறது வந்து எலக்ட்ரான்ஸுக்கு பிடிக்காது. அது வந்து electrons repel each other. Repel each அதர்னா ஒன்றுமே இல்லை, காந்தத்தை சில நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காந்தத்தை பக்கத்தில் பக்கத்தில் வைக்க ட்ரை பண்ணீங்கன்னா பக்கத்திலே வராது. ஏன்னா காந்தத்துக்கு நார்த் போல் சவுத் போல்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டு நார்த் போலை பக்கத்தில் கொண்டு வரையில அது ரெண்டையும் தள்ளி வெளியே வெளியே தள்ளி விட பார்க்கும். ஸோ அதே மாதிரியே தான் எலக்ட்ரான்ஸோட ப்ராப்பர்ட்டியும். ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் அது பிடிக்கவே பிடிக்காது. ரெண்டும் அதை அதை இதை தள்ள, இது அதை தள்ளங்கிற மாதிரி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த இடத்துல அதால் அது இருக்க முடியாமல் ஒரு ஒரு எலக்ட்ரான்ஸும் வெளியே தள்ளி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில எலக்ட்ரான் எல்லாமே அப்படியே ஜம்ப் ஆகி லீக் ஆகி இந்த ஒயருக்கு போகும். ஸோ இந்த ஒயருக்கு போனதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த எலக்ட்ரான் எல்லாமே இந்த பல்புக்குள்ளே போகும். அதுக்குள்ளே எல்இடி இருக்கும். அந்த எல்இடி வழியாக போகையில் அந்த எல்இடி டிம்மாக எரியும். அப்புறம் வந்து நியூட்ருக்கு போய் அப்படியே இந்த நியூட்ரலுக்கு போய் வெளியே போயிடும். ஸோ இதுதான் அந்த எலக்ட்ரான்ஸோட ஒரு இது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல்பு க்ளோ ஆகுது. ஸோ ஏன் இந்த பல்பு க்ளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துளியூண்டான எலக்ட்ரான்ஸ் இருக்கிறனால அது கொஞ்சம் டிம்மாக க்ளோ ஆகுது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஒரு சுவிட்சை ஆன் பண்ணால் நல்லா பிரைட்டாக இருக்கும். சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்கையில அது ரொம்ப டிம்மாக இருக்கும். அது டிம்மாக அந்த க்ளோ இருக்கிறத வச்சு தான் வந்து நம்ம வந்து அந்த எலக்ட்ரானோட மூவ்மெண்ட் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த எலக்ட்ரானோட மூவ்மெண்ட்னால அது டிம்மாக எரியுது. ஏன் டிம்மாக எரியுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எலக்ட்ரான்ஸ் போகுது. எல்லாம் ஆன் பண்ணியிருக்கையில நிறைய எலக்ட்ரான் உள்ளே போயிட்டு வரையில அது நல்லா பிரைட்டாக எரியும். கொஞ்சம் கொஞ்சமான எலக்ட்ரான்ஸ் தான் உள்ளே போயிட்டு வருது அப்படிங்கையில ரொம்ப கொஞ்சமாக தான் அதுவும் எரியும். அது மட்டும் இல்லாமல் நைட் நேரம் வந்து நம்ம கண்ணை மூடி நம்ம கருகுங்கிற இருட்டில் வந்து நம்ம இருக்கிறனால நம்மளோட கண்ணும் வந்து டிம்மாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இதாக தெரியற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட கண்களோட அந்த ஒரு மாற்றத்தினாலையும் அந்த துளியூண்டு எலக்ட்ரான்ஸோட மூவ்மெண்ட்டாலையும் தான் அந்த பல்ப் வந்து நம்மளுக்கு எரியற மாதிரியே நம்மளுக்கு காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் டிசி கரண்ட்டு, அதாவது நம்ம பேட்டரியெல்லாம் இருக்குது இல்லை, அதில் கொடுக்குற மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. அதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் இருக்கும், அப்புறம் ப்ளஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த மாதிரி கரண்ட் வந்து நம்ம கரண்ட்டில் வந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. உங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த பல்பு எரியாமல் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வீட்டில் வர கரண்ட் வந்து ஏசி கரண்ட்னா எப்படி இருக்கும்னா இப்படி தான் போகும், இப்படி இப்படி இப்படின்னு. இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்டு ப்ளஸ்ல இருக்கும், இன்னொரு செகண்டு மைனஸ்ல இருக்கும், ஒரு செகண்ட் ப்ளஸ்ல இருக்கும், இன்னொரு செகண்ட் மைனஸ்ல இருக்கும். அது எப்படி அந்த மாதிரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு அப்போ என்ன அர்த்தம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து இப்படி போய் இழுத்து போய் இழுத்து போய் இழுத்து இருக்கும். எப்படின்னா ஒரு நெரிசலான பஸ்ஸில் எல்லாரும் முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி தள்ளுற மாதிரி ஒரு ஃபார்மில் தான் எலக்ட்ரிசிட்டி வரும். ஸோ இது வெறும் ப்ளஸ் மைனஸ் நம்ம பேட்டரியிலிருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா நேராக போகும், இடம் இல்லையா அப்படியே அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கும். பட் ஆனால் ஒருத்தரை பிடிச்சி இப்படி தள்ளி தள்ளி இப்படி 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 இப்படின்னு நம்ம விட்றனால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாம் இன்னும் புஷ்ஷிங் கொடுக்குற அந்த ஃபோர்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ நெரிசலான பஸ்ஸில் வந்து முன்னாடி பின்னாடி எல்லாரும் தள்ளுற மாதிரி ஒரு விஷயம் இந்த இடத்துல நடக்கிறனால அந்த எலக்ட்ரான்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமான எலக்ட்ரான்ஸ்லாம் இந்த பல்புக்குள்ளே போய் ஜம்ப் அடிச்சு இந்த மாதிரி போகுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தால தான் வந்து அவ்வளோ சின்ன பல்பாக இருந்தாலும் அவ்வளோ கொஞ்சமான கரண்ட் இதுக்குள்ளே ஜம்ப் பண்ணி போனாலும் இது ஒர்க் ஆகுது. ஸோ ஆக்சுவலாக வந்து இதை வந்து நம்ம இந்த பல்போட எஃபிஷியன்சியை தான் வந்து நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு காலத்தில் நம்ம டங்ஸ்டன் பல்பெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ கரண்ட் இருந்தாலுமே ரொம்ப டிம்மாக தான் எரியும். பட் எந்த அளவுக்கு எல்இடி லைட் எஃபிஷியண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தப்பித்தவறி இந்த 2-3 எலக்ட்ரான்ஸ் ஜம்ப் ஆகிறதோட அது மூமெண்ட்டை வச்சே எரியற அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குது. இதனால பெரிய கரண்ட்டுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாகுமா அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா கிடையாது. இது அவ்வளோலாம் ஒன்றும் பாதிக்காது உங்களோட எலக்ட்ரிசிட்டியை. ரொம்ப கம்மியாக தான் இதுக்கு இதே யூஸ் பண்ணும். இதை நீங்கள் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒயரிங் நீங்கள் கொடுக்காம, இதோ இங்கே கொடுத்துருக்கிறதுல சிம்பிளான ஒயரிங் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்காது. பட் இது வாய்ப்பே இல்லை நம்ம வீட்டுக்குள்ளெல்லாம் கொடுக்கறதுக்கு. ஏன்னா நம்ம பைப்புக்குள்ளே ஒரு ஒயர் இல்லை, 3 ஒயர் 4 ஒயர்லாம் கொண்டு வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல இது வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்பு எரியறனால இது வந்து ஒன்றும் கெட்ட விஷயமா இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தூக்கத்துலேருந்து எந்திரிக்கையில் இதோட அந்த டிம்மான வெளிச்சமும் கூட ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லானது தான் இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு டக்குன்னு எந்திரிச்சு போகிறதுக்குலாம் எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான். ஸோ இதனால உங்களுக்கு கரண்ட்டு பில்லுலேயோ இல்லை எந்த ஒரு பாதிப்போ எதுவுமே ஏற்படாது. இது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கணும். ஆக்சுவலாக எல்இடி லைட்டோட எஃபிஷியன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத இந்த பல்பு வந்து எக்ஸாம்பிளாக காமிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே கைஸ், ஸோ வீடியோ அவ்வளோதான். ஸோ எனக்கு தெரியும் இந்த வீடியோ என்னடா இது சம்மந்தமே இல்லை, இவ்வளோ ஒரு சப்பையான விஷயத்தை வச்சு கூட வீடியோ போடுவாங்களா அப்படின்னு நினச்சிருப்பீங்கன்னு. பட் இருந்தாலும் இந்த விஷயம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கையிலே இந்த பல்ப் எரியுது அப்படின்னு நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் இதிலிருந்து. ஸோ இதே மாதிரி நீங்களும் கற்றுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் இதை பற்றி டீப்பாக தெரிஞ்சுக்கணும், எப்படி வந்து இந்த லைட்டை எரிய விடாமல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெக் ஃபார் ஆல் நீட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்து தமிழில் வீடியோ இருக்கிறத வந்து நான் இப்போ தான் பார்த்தேன். இந்த வீடியோ எடிட் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோவில் இன்னும் டீப்பாலாம் சொல்லியிருந்தாங்க எல்லாம் எப்படின்னு. ஸோ வந்து நான் அந்த விஷயம்லாம் நான் நிறைய கவர் பண்ணல. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ரெசிஸ்டர் வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் பெருசாக கவர் பண்ணல, ஏன்னா ரொம்ப டீப்பாக போயிரும்னு. ஸோ உங்களுக்கு இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு அந்த சேனலை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ இதே மாதிரியே வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான விஷயம் யாருமே போடாத ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு வீடியோ போடணும், ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நான் வீடியோ போடுவேன். ஸோ இந்த மாதிரி மறுபடியும் புதுசாக வீடியோஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரியே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்க்குறேன். Bye bye.